Karthi Deepa serial June 11 இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, நம்ம ஐஸ்வர்யா வந்துட்டு வீட்டு வாசலில் பொட்டி படிக்கையோட வந்து நிற்கிறாங்க. அப்போ அருண் வீட்டுக்குள்ளே வராரு. அப்போ அபிராமி ஐஸ்வர்யாவை பார்த்ததோட திரும்பி நிற்கிறாங்க. அப்போ நம்ம தீபா ஐஸ்வர்யாவை பார்த்துட்டு, அக்கா ஏன்க்கா வெளியிலேயே நிற்கிறீங்க, வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு. ஆனால் ஐஸ்வர்யா அங்கேயே நிற்கிறாங்க. அப்போ நம்ம தீபா போயிட்டு நேராக ஐஸ்வர்யாவை கையை பிடிச்சி வாங்க அக்கா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அப்போ ஐஸ்வர்யா வீட்டுக்குள்ளே வந்து நிற்கிறாங்க. அப்போ அபிராமி திரும்பி நிற்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு அபிராமியோட காலில் விழுகிறாங்க. அத்தை தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, இப்படி தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, யாருமே மன்னிக்க முடியாத ஒரு தப்பை தான் நீ பண்ணியிருக்க, நான் மன்னிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, உன் புருஷன் உன்னை மன்னிச்சிட்டானான்னு ஃபஸ்ட்டு கேளு அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அத்தை அவர் என்னை மன்னிச்சு தான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு, நீங்களும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு, அதை பற்றி நான் திரும்ப பேச விரும்பலை அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அத்தை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருப்பேன் அத்தை அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, எனக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்கிறத விட அருணுக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியாக இருந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. ஐஸ்வர்யா காலில் விழுந்து கெஞ்சினதும் அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ எனக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்கிறத விட அருணுக்கு ஒரு நல்ல மனைவியாக இந்த வீட்டில் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. இது கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் சரித்த அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அப்போ அருண் சொல்கிறாரு, ஐஸ்வர்யா எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் வெளில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா வந்துட்டு நேராக அவங்களுடைய ரூமுக்கு போகிறாங்க. தீபா வந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட வாங்கக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திங்ஸை எடுத்துக்கிட்டு நேராக அந்த ஐஸ்வர்யாவோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த திங்ஸை வைக்கிறாங்க. வச்சுட்டு நம்ம தீபா வெளியில் வராங்க. அப்போ ரியா வந்துட்டு நினைக்கிறாங்க, அப்பாடா ஐஸ்வர்யா வந்துட்டா, இதுக்கப்புறம் அந்த ஐஸ்வர்யா நமக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரியா நேராக ஐஸ்வர்யாவை போய் பார்க்குறாங்க. அக்கா நல்ல வேளை நான் மட்டும் இந்த வீட்டில் தனியாக இருக்கேன்னு நினச்சேன், நல்ல வேளை நீங்கள் வந்துட்டீங்கல்லக்கா, உங்கள் கூட இனிமே நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், வந்ததோட எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, என்ன ஹெல்ப் ரியா அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, அந்த கார்த்தியும் தீபாவும் என்ன சொல்கிறாங்க தெரியுமா, என்ன இந்த வீட்டை விட்டு துரத்த போகிறேன்னு சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, கார்த்திக் கண்டிப்பாக ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் இப்படி சொல்கிறான்னு தெரியுது, அவன்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு ஐஸ்வர்யா ரியா, நான் இந்த வீட்டுக்கு இன்னைக்கு தான் வந்திருக்கேன், நான் மறுபடியும் ஏதாவது தப்பு பண்ணேன்னா கண்டிப்பாக அத்தை என்னை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, அதனால் உன் பிரச்சனையை நீயே பார்த்துக்கிறது நல்லது அப்படின்னு. இது கேட்டுட்டு ரியாவும் சரிக்கா, நீங்கள் என்னுடைய அக்கான்னு நினச்சி கேட்டேன், சரி நீங்கள் இந்த வீட்டுக்கு இப்போ தானே வந்திருக்கீங்க, உடனே பிரச்சனை ஆரம்பித்தா ரொம்ப பிரச்சனை ஆகிரும், சரி ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ ரியா நினைக்கிறாங்க, என்ன இது இவ ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு பார்த்தா இப்படி கைவிரிச்சிட்டாளே அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு கம்பெனியில் இருக்கிறத காமிக்கிறாங்க. கார்த்தி கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ மணிகண்டன் கேட்குறாரு, கார்த்தி இந்த கம்பெனியில் உள்ள எல்லா வேலைகளையும் அத்துப்படியாக கத்தி வச்சிருக்க, இந்த மிஷின்ஸ் எல்லாமே எப்படி ஓடும் அப்படிங்கிறது எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்கு, இப்போ சாப்பில் நீ இந்த கம்பெனியோட யூனியன் லீடராக மாறிக்குவேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, இந்த கம்பெனியில் ஆல்ரெடி யூனியன் லீடர் இல்லையா அப்படின்னு. அப்போ மணிகண்டன் சொல்கிறாரு, இல்லை இந்த கம்பெனியில் யூனியன் லீடரே கிடையாது, ஏன் யூனியனே கிடையாது, ஃபஸ்ட் டைமாக நீ யூனியன் லீடராக மாறிக்கோயேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நான் வந்தமா வேலையை பார்த்தமான்னு இருக்கேன், அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு. அப்போ சாப்பிட்ற பெல் அடிக்குது. அப்போ மணிகண்டன் சொல்கிறாரு, இந்தா சாப்பிட்றதுக்கான பெல் அடிச்சுட்டு வாங்க போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட போகிறாங்க. அப்போ மணிகண்டன் சொல்கிறாரு, உன்னைய தேவசேனா மேடத்துக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் வந்துட்டு சொன்னால் கூட கண்டிப்பாக உன்னைய யூனியன் லீடராக மாற்றிடுவாங்க அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அப்போ கார்த்தி சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, இதே மாதிரி ஏதாவது உழம்பிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சீனசி பண்ணி நம்ம தீபாவையும் மீனாட்சியையும் காமிக்கிறாங்க. நம்ம தீபா சொல்கிறாங்க, இவ்வளோ மருதாணியை நான் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் பார்க்குறேன். கிராமத்தில் இருக்கும் பொழுது மருதாணியெல்லாம் நிறைய கிடைக்கும், ஆனால் இப்போ கிடைக்கிறதே இல்லை அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, போய் கடையில் போய் மருதாணியை வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஏன்க்கா அதான் நிறைய மருதாணி பறிச்சாச்சே அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாம் இதை கொண்டு போய் அரைச்சி அத்தைக்கு போட்டு விடணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபாவும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, அத்தை வந்து இந்த மருதாணியை போடுவாங்களா என்னன்னு தெரியல, நம்ம தான் எப்படியாவது அத்தை கையை பிடிச்சு வச்சு பிடிவாதமாக போட்டு விடணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாம் தீபா, அத்தை மருதாணி போட்டு ரொம்ப வருஷம் ஆகுது, அதை பற்றி கருதல் பண்ணவே மாட்டாங்க, ஆனால் இந்த வருஷம் நீ இருக்கியல்ல, எப்படியாவது அடம் பிடிச்சி அத்தை கையில் மருதாணி போட்டு விட்டுரு அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஏன் பொறுப்பு அக்கா அப்படின்னு. ரெண்டு பேருமே சேர்ந்து மருதாணி அரைக்கிறாங்க. மருதாணி அரைச்சி நேராக எடுத்துகிட்டு வராங்க. அப்போ அபிராமி கேட்குறாங்க, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, அத்தை உங்களுக்கு தான் மருதாணி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, என்ன எனக்கா, நான் என்ன சின்ன பொண்ணா, இந்த மருதாணியெல்லாம் எதுக்கு அப்படின்னு.
அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை நாளைக்கு உங்களுக்கு கல்யாண நாள், நாளைக்கு நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கணும்ல, அதான் கையில் மருதாணி போட்டு விட போகிறோம், உட்காருங்க அப்படின்னு. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாரு, அபிராமி அதான் மருமகள்கள் ரொம்ப ஆசையாக கேட்குறாங்கல்ல, கொஞ்சம் கையை தான் காமிய அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, அவங்க தான் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாரு, இங்கே பாரு அபிராமி, கையில் போட்டுக்கோமா அப்படின்னு. அப்போ அபிராமியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கையில் மருதாணி போடுறாங்க. நம்ம தீபா தான் கையில் மருதாணி போடுறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, அத்தை கண்டிப்பாக இந்த மருதாணி நல்லா செவக்க போகுது பாருங்க அப்படின்னு. அப்போ அருணாச்சலம் சிரிக்கிறாரு. அப்போ நம்ம தீபா வந்துட்டு நேராக ஐஸ்வர்யாவை பார்க்குறாங்க. அப்போ தீபா நேராக ஐஸ்வர்யா கிட்ட போயிட்டு, அக்கா நீங்கள் போட்டு விடுங்க அத்தைக்கு அப்படின்னு சொல்ல, அப்போ ஐஸ்வர்யா பயப்படுறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, என்ன பார்க்குறீங்க, நான் வந்து அத்தைக்கு தானே போட்டு விட சொன்னேன், போட்டு விடுங்க அப்படின்னு. உடனே அந்த ஐஸ்வர்யாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. கையை பிடிச்சி மருதாணி வச்சு விடுறாங்க. அப்போ அபிராமி திரும்பி உட்காந்துக்கிறாங்க. ஐஸ்வர்யா பயந்துக்கிட்டே அபிராமியோட கையில் மருதாணி போடுறாங்க. போட்டு முடித்த பிறகு நம்ம தீபா வந்துட்டு நேராக அவங்க கிச்சனுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே ரியா நிற்கிறத பார்த்துட்டு தீபா சொல்கிறாங்க, பாத்தியா மருமகள்கள் எல்லாருமே சேர்ந்து அத்தைக்கு மருதாணி வச்சுக்கிட்டு இருக்கோம், உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லைன்னு தெரியுதுல்ல, இங்கே பாரு, நாளைக்கு நீ இந்த வீட்டில் இருக்க போகிறது கிடையாது, நீ இந்த வீட்டோட மருமக இல்லை அப்படின்னு கார்த்திக் சார் ப்ரூவ் பண்ணி, ஆனந்துக்கு நீ எப்படிப்பட்டவ அப்படிங்கிறதையும் ப்ரூவ் பண்ணி உன்னை இந்த வீட்டை விட்டு நாங்கள் துரத்த தான் போகிறோம், நாளைக்கு நீ அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தான் போக போகிற, அதுக்கு முன்னாடி இப்பயே போயிட்டேன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. அப்ப ரியா சொல்கிறாங்க, என்னடி ஆளாளுக்கு மிரட்டுறீங்க, நான் கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், ஆனந்த் என் மேலே ரொம்ப பாசமாக இருக்காரு, அதை பயன்படுத்தியே நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு செம்ம ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க அந்த ரியா. அப்போ தீபா சொல்கிறாங்க, நீ எவ்வளோ அழுத்தமாக பேசுகிற, நாளைக்கு உன்னுடைய திமிரு இருக்கான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு நேராக அந்த ரியாவோட ஹஸ்பண்டை நேரில் பார்த்து பேசுகிறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, சொல்லுங்க கார்த்தி, என்ன ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, உங்களால் எனக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஆனந்த்கிட்ட அந்த ரியா எப்படிப்பட்டவன்னு சொன்னேன், ஆனால் அவர் நம்பவே இல்லை, நான் பொய் சொன்னேன்னு சொன்னார், அவர் ரியா மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கேன்னு சொன்னார், இப்போ மறுபடியும் நீங்கள் என்னை போய் சொல்ல சொல்கிறீங்க, கண்டிப்பாக நான் சொன்னேன்னா மறுபடியும் அதை பொய்ன்னு தான் சொல்லுவார் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, போன வாட்டி மாதிரி நம்ம சொல்ல போகிறது கிடையாது, ரியா வாயிலேருந்தே உண்மையை வர வைக்க போகிறோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவர் கேட்குறாரு, எப்படி கார்த்திக் அப்படின்னு. அப்போ கார்த்தி ஒரு திட்டத்தை சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு அவரும் ரொம்ப சூப்பர், கண்டிப்பாக இதன்படி பண்ணால் அந்த ரியா மாட்டிப்பா, ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரியா சாதாரண ஆள் கிடையாது, அவளுக்கு இந்த திட்டம் தெரியும், ஒருவேளை நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு.
அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நாளைக்கு நடக்க போகிற விஷயத்தில் கண்டிப்பாக அந்த ரியா மாட்டிப்பா. ஆனந்துக்கு அந்த ரியா எப்படிப்பட்டவன்னு ப்ரூவ் பண்ணாலே போதும். ஆனந்த் வந்துட்டு அந்த ரியாவை அந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டு மீனாட்சி அண்ணி கூட சேர்ந்து அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், இதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு. அதுக்கு அந்த ரியாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தான் ஆசையாக இருக்குது. ஒருவேளை அந்த ரியா ஏதாவது கண்டுபிடிச்சி என்னைய கொலை பண்ணணும்னு நினச்சான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், உங்கள் உயிருக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன், நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க, போலீஸ் சரவணன் கூட நம்ம கூட இருக்காரு அப்படின்னு. இது கேட்டுட்டு ரியாவோட ஹஸ்பண்டும் சரி ஓகே கார்த்தி, நீங்கள் சொல்கிறதுனால நாளைக்கு நான் கண்டிப்பாக வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் சீனசி பண்ணி கார்த்தியை வந்து ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு வராரு. கார்த்தி கூட சேர்ந்து அருணும் வராங்க. புடவை நிறையா வாங்கிட்டு வராங்க. அப்போ அபிராமி, தீபா அப்படின்னு எல்லாருமே இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தி நேராக வீட்டுக்குள்ளே வந்துட்டு, அம்மா நாளைக்கு ஃபங்க்ஷனில் அதனால ஒரு சின்ன ஷாப்பிங் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கிட்ட ஒரு புடவையை கொடுக்குறாங்க. அபிராமி அந்த புடவையை பார்த்துட்டு, பா கார்த்தி இந்த புடவை ரொம்ப சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, உங்களுக்காக பார்த்து எடுத்தம்மா அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, ஏன்பா இந்த புடவை அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அம்மா வருஷம் வருஷம் உங்களுக்கு நான் புடவை எடுத்து கொடுப்பேன்னு, அது ஒரு வழக்கம் தானம்மா அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி, நீ எனக்கு வருஷம் வருஷம் புடவை எடுத்து கொடுப்பியல்ல அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கா அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா கார்த்தி, நீ எனக்கு என்ன எடுத்து கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு கார்த்தியும் சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா கார்த்தி நேராக அருணுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் ட்ரெஸ் கொடுக்குறாங்க. அடுத்ததான் நேராக மீனாட்சி கிட்ட வந்துட்டு, அண்ணி இது உங்களுக்காக அப்படின்னு சொல்ல, அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, தம்பி எனக்கு வேண்டாம் தம்பி, என்கிட்ட நிறைய புடவை இருக்குது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, வாங்கிக்கோங்க அண்ணி, நான் தானே கொடுக்குறேன் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, மீனாட்சி கார்த்தி ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கான், வாங்கிக்கோமா அப்படின்னு. மீனாட்சியும் சரித்த அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிறாங்க. ரொம்ப thanks Karthi அப்படின்னு. கார்த்தியும் ஓகே அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அடுத்ததான் நம்ம தீபா கிட்ட புடவையை கொடுக்க, அப்போ தீபா சொல்கிறாங்க, இந்த புடவை நல்லா இருக்கு சார் அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, என்ன தம்பி தீபாவுக்கு மட்டும் விலை உயர்ந்த புடவை மாதிரி தெரியுது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நீ அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் இந்த புடவை ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு. அப்போ நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, அது சரி கார்த்தி உனக்கு சூப்பரான புடவை தான் எடுத்துகிட்டு வருவார் அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சிரிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு தீபா கிட்ட, சரி தீபா எனக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை கொண்டு போய் வை அப்படின்னு. தீபாவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு புடவையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி நேராக அந்த ரியா கிட்ட வராங்க. அப்போ ரியா முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நாளைக்கு உங்களுடைய முழு கேரக்டரையும் எல்லாருக்கிட்டையும் நிரூபிக்க போகிறேன் அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, இங்கே பாரு, கண்டிப்பாக உன்னால் எதுவும் பண்ண முடியாது. உன் பொண்டாட்டி முதல்ல என்னை மிரட்டினா இப்போ நீ மிரட்டுறியா? நீங்கள் என்ன பண்ணாலுமே நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். ஏன்னா எனக்கு முழு ஆதரவாக அந்த ஆனந்த் இருக்காரு. ஆனந்த் இருக்கிற வரைக்கும் உங்களால் என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு திமுறா பேசுகிறாங்க. இது கேட்டுட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க நம்ம கார்த்தி. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்க, உங்களுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். வீட்டு விட்டு போகிறதா இருந்தால் இன்றைக்கே போயிருங்க. அப்படி நீங்கள் போகலைன்னா கண்டிப்பாக நாளைக்கு நீங்கள் அவமானப்படுற மாதிரி இருக்கும் அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, இங்கே பாரு கார்த்தி, என்ன ஆளாளுக்கு மிரட்டுறீங்க? முதல்ல பார்த்தா அந்த தீபா வந்து மிரட்டுறா, இப்போ பார்த்தா நீங்கள் வந்து மிரட்டுறீங்க. நான் இந்த வீட்டில் மூத்த மருமகன்னு கண்டிப்பாக நிரூபிப்பேன். நாளைக்கு உங்கள் அம்மாவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போகிறது நானும் ஆனந்தும் மட்டும்தான். அதை நீ பார்க்க தான் போகிற அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்கிறாரு, உங்களுக்கு எவ்வளோ சொல்லியும் புரியலைல்ல, நாளைக்கு நடக்க போகிறத பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஷாக் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அப்போ ரியா நினைக்கிறாங்க, ஆளாளுக்கு மிரட்டுறாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு ரியா யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி நேராக அவருடைய ரூமுக்கு போகிறாரு. கார்த்தி வந்துட்டு நேராக அவருடைய ரூமுக்கு போகிறாரு. அப்போ நம்ம தீபா கேட்குறாங்க, கார்த்திக் சார் இந்த புடவை நீங்கள் எனக்காக தானே எடுத்தீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம் தீபா, உங்களுக்காக தான் எடுத்தேன், இந்த புடவை நல்லா இருக்கா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, நீங்கள் எடுத்த புடவைய எப்படி சார் நான் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியும்? இந்த புடவையோட கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கலர் எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அதெல்லாம் சிம்பிள் தீபா, அந்த சீக்ரெட்டெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அப்போ தீபா சிரிக்கிறாங்க, சார் நீங்கள் அன்னிக்கு கால் பண்ணி எனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு பிடிவாதமாக கேட்டது அப்படியே அண்ணி என்கிட்ட உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆஹா உண்மையை சொல்லிட்டாங்களா, நான் சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சேன், இப்படி உண்மையை சொல்லிட்டாங்களே தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் நீங்கள் எனக்காக பார்த்து பார்த்து புடவை எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இது எல்லாமே உங்களுக்காக தானே, நீங்கள் எனக்காக பார்த்து பார்த்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்கல்ல உங்களுடைய ஃபஸ்ட்டு சேலரியில், அதே மாதிரி தான் இதுவும், உங்களுக்கு இந்த புடவை பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் நாளைக்கு நீங்கள் என்ன சார் பண்ண போகிறீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, என்ன தீபா சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி தீபா சொல்கிறாங்க, இல்லை சார் நாளைக்கு அந்த ரியா இருந்தால் கண்டிப்பாக ஆனந்த் கூட சேர்ந்து நான் தான் அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப அடம்பிடிப்பா, அவளை நம்ம என்ன சார் பண்ணுறது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா நீங்கள் அதை பற்றி எந்த கவலையும் படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு என்ன திட்டம் போடணுமோ எல்லாத்தையும் நான் திட்டம் போட்டுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, என்ன சார் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இன்றைக்கி அந்த ரியாவோட ஹஸ்பண்டை போய் நேரடியாக பார்த்தேன், அவர்கிட்ட விஷயத்தை எடுத்து சொன்னேன் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் அதெல்லாம் வேஸ்ட்டு சார், நான் நேரடியாகவே வந்து அவரை வச்சுக்கிட்டு ஆனந்த்கிட்ட அந்த ரியா எப்படிப்பட்டவ அப்படிங்கிறத சொன்னோம், ஆனால் அந்த ஆனந்த் நம்பவே இல்லை.
ரியா தனக்கு துரோகம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னார். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனால் கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை ஆனந்த். நாளைக்கு மட்டும் எப்படி சார் கேட்பாரு, நாளைக்கு பாட்டி வேற வருவாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாரு தீபா, சொல்ல வேண்டியவங்க சொன்னால் கண்டிப்பாக நம்பித்தானே ஆகணும் அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, எப்படி சார் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அதுக்கெல்லாம் ஒரு பெரிய திட்டம் போட்டிருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு. அப்போ தீபாவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சீரியஸ் பண்ணி அந்த ரியாவை காமிக்கிறாங்க. ரியா நினைக்கிறாங்க, கார்த்தி வந்து எப்படி ஸ்ட்ராங்காக சொல்கிறான், அவன் கண்டிப்பாக வந்துட்டு உண்மையை கண்டுபிடிக்க முடியாதே அப்படின்னு. அப்போ ரியா வந்துட்டு நேராக அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, ஏ ரியா, எதுக்கு இப்போ எனக்கு கால் பண்ண அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, எல்லாமே ஒரு காரணமாக தான் கால் பண்ணேன், உன்னை நான் நேரடியாக பார்க்கணும், கோயிலுக்கு வரியா அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு, கோயிலில் எல்லாம் கண்டிப்பாக உன்னைய மீட் பண்ண முடியாதுரி அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, இல்லை உன்னை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல ரியாவும் அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த ரியா சொன்ன கோயிலுக்கு வராரு. அங்கே வந்ததோட ரியா கேட்குறாங்க, இங்கே பாரு, உன்னையே தான் இந்த ஊரை விட்டு போக சொல்லிட்டேனே, எதுக்கு இங்கே இருக்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இங்கே பாரு, இது என்னுடைய ஊர், நான் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த ஊரை விட்டு போனால் நான் கஷ்டப்படணும், அதனால நான் இந்த ஊரில் தான் இருப்பேன் அப்படின்னு. இது கேட்டுட்டு அந்த ரியா சொல்கிறாங்க, இங்கே பாரு, உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லு, செட்டில் பண்ணி உன்னை இந்த ஊரை விட்டு அனுப்புகிறேன். நாளைக்கு வெட்டிங் ஆனிவர்சரி நடக்குது, அதுவும் என் அத்தை மாமாவுக்கும் நடக்குது, நீ மட்டும் வந்துடாத அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அங்கே வந்து நான் என்ன பண்ண போகிறேன், நான் கண்டிப்பாக வரமாட்டேன் அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, வரமாட்டேன்னு சொல்லுவேன், ஆனால் ஒருவேளை கார்த்தி ஏதாவது சொல்லி நீ வந்துட்டா அப்புறம் எனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இங்கே பாரு, நான் கண்டிப்பாக வரமாட்டேன்னா வரமாட்டேன் அப்படின்னு. இது கேட்டுட்டு ரியா சொல்கிறாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரியா நேராக வீட்டுக்கு வராங்க. அப்போ நம்ம தீபா நேராக ரியாவை பார்த்து சிரிக்கிறாங்க, என்ன ஒரே பதட்டமாக இருக்கிறது மாதிரி இருக்குது அப்படின்னு. அதுக்கு ரியா கேட்குறாங்க, இங்கே பாரு, உன்கிட்ட நான் எதுவுமே பேசவே இல்லை, என்ன பேசுகிற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, தீபா சொல்கிறாங்க, இல்லை நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், காலையிலேருந்து அங்கே போகிற இங்கே வர, என்ன ஐஸ்வர்யா ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாளா? இங்கே பாரு, மறுபடியும் ஐஸ்வர்யா உனக்கு ஹெல்ப் பண்ணால் அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு அவங்களுக்கு தெரியும், அதனால தான் உனக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு. இது கேட்டுட்டு ரியா சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஐஸ்வர்யா அக்கா எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு தான் சொன்னாங்க, நான் தான் வேணான்னு சொன்னேன் அப்படின்னு. அப்போ அந்த இடத்துக்கு ஐஸ்வர்யா வராங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு, ரியா என்ன சொன்ன, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னேன்னா, நான் எப்போ உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னேன், அத்தை வந்து உன் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நானே உன் கூட பேசாமல் இருக்கேன், இல்லைன்னா நான் உன்கிட்ட பேச மாட்டேனா, இங்கே பாரு, நான் உனக்கு ஒரு அக்கா மாதிரின்னு நான் அன்றைக்கே சொன்னேன், ஆனால் உன்கிட்ட பேசினா கண்டிப்பாக அத்தைக்கு பிடிக்காதுன்னு எப்போ தோணுச்சோ நான் அப்போவே உன் கூட பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு. இது கேட்டுட்டு அந்த ரியா சொல்கிறாங்க, இங்கே பாரு, எதுக்காக இப்படி மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நான் எதுவும் மாற்றி பேசலை, நான் நேரடியாக தான் பேசுகிறேன், இனிமே நீ என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ தீபா சிரிக்கிறாங்க பயங்கரமாக. பாத்தியா ரியா, உன் நிலைமை என்னன்னு, உனக்கு சப்போர்ட்டாக இருந்தது ஒரே ஒரு ஆள் மட்டும்தான், இப்போ அந்த ஆளும் உனக்கு சப்போர்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், உன் புருஷனும் நீயும் மாற்றி மாற்றி என்னை மிரட்டிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் உங்கள் மிரட்டல் என்னக்கிட்ட ஆகவே ஆகாது, கண்டிப்பாக நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பாரு அப்படின்னு ரியாவும் செமையாக சவால் விடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா சொல்கிறாங்க, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க, கார்த்திக் சாரை பற்றி உனக்கு தெரியாது, தெரியாததுனால தான் நீ இப்படி பேசுகிற அப்படின்னு நம்ம தீபா சொல்கிறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடை கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் தொடர்ந்து வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.